வணக்கம், welcome to Tiruchendur Om Muruga Official. நான் உங்கள் கோட்டை சுந்தர். இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து பரமக்குடியிலேருந்து நாற்பத்தெட்டு வருஷமா வந்து சைக்கிள் வந்து பேரணியாக வர்றாங்க. அவங்களோட வந்து அந்த பக்தர்களோட அந்த அனுபவங்களையும் முருகப்பெருமான் அவங்க வாழ்க்கையில் எவ்வளோ துணையாக இருந்தாரையும் வந்து நம்ம சேனல்ல இப்போ வீடியோவை பார்க்கலாம் வாங்க.
பரமக்குடியிலிருந்து நாற்பத்தி எட்டாவது வருஷம் சைக்கிள் பயணம், மிதிவண்டி பயணக்குழுன்னு வச்சு ஏழு பேர் முதல்ல வந்தோம். இப்போ வந்து முந்நூற்றி சொச்சம் பேர் வந்திருக்கிறோம். வந்து பால் குடம் எடுக்கிறோம். எல்லாருடைய மனசுக்கும் தோன்ற மாதிரி முருகன்கிட்ட வரம் கேட்குறோம். எல்லாரும் நல்லா இருக்காங்க. எல்லாருக்காகவும் இந்த பயணக்குழு தனிப்பட்ட முறையில் யாருக்கும் கிடையாது. எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக உலக நன்மை, நாடு, மொழி, நன்னெறி, வீடுற வாழணுங்கிறதுக்காகவும் உலகத்தில் வந்து மழையும் விளைவும் பெருகி பசியும் பிணியும் அகன்று சான்றோர் விளையும் நல்வாழ்வும் நெடு வாழ்நாளும் பெரும் புகழும் பெற்று வாழணுங்கிறதுக்காகவே இந்த பயணக்குழு வச்சிருக்கோம். எல்லாரும் ஒற்றுமையாக வந்து ஒற்றுமையாக போய் இங்கேருந்து நாற்பத்தி எட்டு நாள் நோன்பு இருந்து நாற்பத்தி எட்டாவது நாள் நாங்கள் பரமக்குடியில் போய் மறுபடிக்கும் மாலை கலட்டுறது. அதுக்கு பிறகுதான் மற்றவங்கெல்லாம் போகிறது. எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணுங்கிறதுக்கு தான் இந்த பயணம்.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, கந்தனுக்கு, கடம்பனுக்கு, இடும்பனுக்கு, வேலனுக்கு, சக்தி குமரனுக்கு, திருச்செந்தில் ஆண்டவனுக்கு, மயில் வாகனனுக்கு, வள்ளிக்கு, தெய்வானைக்கு, வள்ளிக்கு, தெய்வானைக்கு, பாம்புக்கு, வேலுக்கு, சண்முகநாதனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த திருச்செந்தூர் ஆண்டவரை பொறுத்தளவுக்கு எல்லா பக்தர்களும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேண்டுதலை வச்சு வருவாங்க. அதே போல் இந்த வருஷம் நாற்பத்தி எட்டாவது வருஷம் சைக்கிள் பயணமாக மிதிவண்டி பயணக்குழு, அதுவும் பரமக்குடியிலேருந்து பக்தகோடி பெருமக்கள் மிதிவண்டி பயணக்குழுவில் வந்து சுவாமிகிட்ட வந்து ஆசீர்வாதம் பெற்றுட்டு அவங்க நினச்ச காரியத்தை வேண்டுதலாக அவங்க இது பண்ணிட்டு போய்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு நிகழ்வு நடந்துட்டுருக்கு. இந்த வருடம் மிதிவண்டி பயணக்குழுவில் ஒரு சிறப்பான ஒரு வேண்டுதல். பால் குடம் எடுக்கும் பொழுது ஒவ்வொருத்தவங்க வந்து ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒவ்வொரு குரூப்ல இருந்து ஏதாவது ஒன்று வரும். அது இந்த தடவை ஆறாவது நாற்பத்தி எட்டாவதா நாற்பத்தி எட்டாவதா நாற்பத்தி எட்டாவது நாள் ஆறு பால் குடம் ஒரே ஊரை சேர்ந்தது இல்லாமல் அந்தந்த ஊரில் அந்தந்த குரூப்பில் கரெக்டாக விழுந்திருக்கு. இது அவங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷமா இருக்குது. அவங்க வாழ்நாளில் என்னெல்லாம் கிடைக்குன்னு ஆசைப்படுறாங்களோ திருச்செந்தூர் ஆண்டவருடைய அனுகிரகத்தால் எல்லா வளமும் பெற்று எல்லா சௌபாக்கியம் பெற்று சிறப்புடன் இருக்குன்னு நானும் வேண்டிக்கிறேன். அதே மாதிரி இங்கே வரக்கூடிய பக்தர்களும் லட்சக்கணக்கான பேர், கோடிக்கணக்கான பேர் வருஷ வருஷம் சஷ்டிக்கும் சரி இதுக்கும் சரி எவ்வளவோ வேண்டுதலுக்காக வர்றாங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு, அதே மாதிரி கல்யாணம் ஆகாதவங்களுக்கு எவ்வளவோ வேண்டுதல் வச்சு வர்றாங்க. அதை இந்த திருச்செந்தூர் ஆண்டவருடைய அனுகிரகத்தாலையும் இந்த சண்முக பெருமானுடைய அனுகிரகத்தாலையும் எல்லாருக்கும் சிறப்பான வளமும் சிறப்பான குழந்தை பாக்கியத்தையும் இந்த முருகப்பெருமான் கொடுத்துட்டு இருக்காரு.
அதே போல் இந்த கடல் வந்து இருபத்தி நாலு புண்ணிய தீர்த்த கடல்னு சொல்கிறாங்க. இதுலேயும் நீராடிட்டு நாளை கிணறுலையும் போய் நீராடிட்டு வர்றாங்க. இது ஒரு இந்த திருச்செந்தில் ஆண்டவருடைய தலத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு இதாக இருக்குது. திருச்செந்தில் ஆண்டவர் வருஷம் வருஷம் வந்து மூணு நிகழ்ச்சி நடக்குது. பச்சை சாத்து, சிவப்பு சாத்து, வெள்ளை சாத்துன்னு. அது இந்த மாசி மகத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு இது விசேஷமாக இருக்கும். அது இப்போ நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்து பங்குனி உத்தரம் வரும். அப்போ முருகப்பெருமானுக்கு ஒரு சிறப்பான விசேஷம் நடந்துட்டு இருக்கும். இதே போல் சஷ்டியில் இருக்கக்கூடிய விரதங்கள் வந்து ஆறு நாள் விரதம் இருப்பாங்க. ஏழாவது நாள் தான் அதை பூர்த்தி பண்ணுவாங்க திருக்கல்யாணத்தன்னைக்கு. அது இந்த வருடமும் நடந்து முடிஞ்சிருக்கு. இனி வரக்கூடிய வருடமும் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு விசேஷம் ஒவ்வொரு நாளும் மிகப்பெரிய பிரம்மாண்டமாக நடக்கக்கூடியதாக இருக்குது, இருந்துட்டு இருக்கு இது வரைக்கும். இன்னும் இந்த ஸ்தலத்தில் வந்து ஏகப்பட்ட சில கட்டடங்கள்லாம் கட்டிக்கிட்டு இருக்காங்க பக்த கோடி பெருமக்களுக்காக, அன்னதானத்துக்கு, மருத்துவ இதுக்காகவும், இங்கே உள்ள ஆஃபீஸர், இங்கே உள்ள நிர்வாகத்தை இவங்களுக்கெல்லாம் தங்குறதுக்கும், வரக்கூடிய பக்தர்களுக்கும் அதுக்கேற்ற மாதிரி சில உதவிகளெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போவும் பார்த்தீங்கன்னா கைபேசி பாதுகாக்கும் இடம், கால் மீதி உள்ள சேஃப்டியாக வைக்கக்கூடிய கால் மீதி உள்ளதுக்கெல்லாம் வச்சுக்க இதுக்குண்டானதெல்லாம் தயார் பண்ணி கொடுத்துருக்காங்க. வரக்கூடிய பக்தர்களுக்கு மூணு மணி, அதாவது மூணு நேரத்துக்கும் மூணு வேளைக்கும் சாப்பாடு இங்கே நடந்துகிட்டே இருக்கு. அன்னதானம், அன்னதானத்துக்கு இந்த திருச்செந்தில் ஆண்டவருடைய இடத்துல வந்து சாப்பாடுக்குங்கிற ஒரு பிரச்சனைங்கிறதுக்கு வேலையே இல்லை. வருஷம் வருஷம் அதுவும் டெய்லியும் அன்னதானம் மூணு வேளை நடந்துட்டு இருக்கு. காலையில, மதியம், இரவு. இது யாருக்கும் பாகுபாடு இன்றி எல்லாரும் ஒரே இது இனம் அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்கும் யாரையும் யாரையும் வேற்றுமை இல்லாமல் எல்லாருக்கும் சாப்பாடு கிடைச்சே ஆகணுங்கிறக்காக இந்த திருச்செந்தில் ஆண்டவருடைய அனுகிரகத்தால எல்லா மக்களுக்கும் போய் சேரணுங்கிறக்காக இந்த கவர்மெண்ட்டு இதையும் கொஞ்சம் நிதி ஒதுக்கி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே போல் வந்த வந்திருக்கக்கூடிய பக்த கோடி பெருமக்களும் இங்கே வந்து நிறைய வேண்டுதல் வச்சுட்டு போகிறாங்க. என்ன வேண்டுதல்னாலும் இங்கே கண்டிப்பாக நிறைவேறும். நிறைவேறாதுங்கிற வார்த்தைக்கு இடமே இல்லை. இது இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு, நாளைக்கு இல்லைனாலும் என்னைக்கு. ஆனால் நிதர்சனமான உண்மை, திருச்செந்தில் ஆண்டவர்கிட்ட வந்து ஒரு சில காரியங்கள் நம்ம வேண்டிட்டு போனோம்னா ஏழ்மையா இருக்கிறவனும், அதாவது ஆண்டியா இருக்கிறவனோட செல்வந்த ஆக்கி ஆக்கி பார்க்கக்கூடிய முருகப்பெருமான் கேட்டால் அது திருச்செந்தில் ஆண்டவர். அது எல்லா கடவுளையும் நான் குறையா சொல்ல மாட்டேன், எல்லா கடவுளும் செய்யக்கூடியது. அது இங்கே உள்ள ஒரு தனிச்சிறப்பு என்னன்னா, இங்கே உள்ள விசேஷமே வந்து பின்னால் உள்ள ஒரு வள்ளி குகைன்னு ஒன்று இருக்குது. அங்கே உள்ள வள்ளி குகை அம்பாளையம் இது பண்ணிட்டு நாளைக்கு நான் சொல்கிற மாதிரி கடல்லையும் தீர்த்தாடிட்டு நாளைக்கு நிறைய இது பண்ணிட்டு இதெல்லாம் சங்காரம் முடிஞ்சிட்டு நான் சொல்கிறக்கூடிய விஷயம். அதனால் இங்கே வந்தக்கூடிய மக்கள் வந்து எப்போ வந்தாலும் கடலில் நீராடிட்டு நாளை கிணறுல குளிச்சுட்டு முருகப்பெருமானை போய் பார்க்க போனால் நம்மளுக்கு இருக்கக்கூடிய கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷமும் சில விஷயங்களால் ஏற்படக்கூடிய தோஷமும் விலகுங்கிறது ஐதீகம். இங்கே நீங்கள் வந்து வேண்டக்கூடிய எந்த ஒரு விசேஷமாக இருந்தாலும் முருகப்பெருமான் வந்து கண்டிப்பாக நிறைவேற்றி தான் வைக்கிறாரு. வேணாலும் உங்களுக்கு சந்தேகம்னு இருந்ததுன்னா இந்த முருகப்பெருமான்கிட்ட நீங்கள் இங்கே வந்து வேணா தரிசனம் பண்ணிட்டு வேண்டிட்டு போங்க, கண்டிப்பாக நிறைவேறுங்கிறது உண்மை. திருச்செந்தில் ஆண்டவர் வந்து பாருங்க, உங்களுக்கு எல்லா வரமும் பெற்று எல்லா வாழ்க்கையும் சௌபாக்கியம் பெற்று இன்புற்று வாழலாம். தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இப்பொழுது நம்ம நாற்பத்தி எட்டாம் ஆண்டு யாத்திரை வந்து திருப்பி மீண்டும் நம்ம பரம்பை மாநகருக்கு செல்வதற்கு ரெடியாக ஆயத்தமாகி இருக்கிறோம். நம்ம அனைவரும் ஒற்றுமையாக ஒன்று கூடி இதுபோல் வருடம் வருடம் நம்ம வந்து இந்த ஆண்டவனை முருகப்பெருமானை சிறப்பிக்கும்படி மிக பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நமது குருவடியாருக்கும் அதை சுற்றி உள்ளவர்கள் அனைவருக்கும் காவலர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த சைக்கிள் யாத்திரை நாற்பத்தி எட்டு ஆண்டுகளாக இந்த சைக்கிள் யாத்திரை வந்து கொண்டே இருக்கிறோம். முதல் ஆண்டில் ஏழு சைக்கிள் வந்தது. அந்த ஏழு சைக்கிள் தலைமை குருவடியார் அவர்கள் தலைமையேற்று ஏழு சைக்கிளாக வந்தது. அந்த ஏழு சைக்கிள் வந்ததை வச்சு தான் பரமக்குடி சக்திகுமரன் செந்தில் ஆலயம் என்று ஒன்று உருவாக்கப்பட்டு அது திருச்செந்தூரின் கிளையாக உருவாக்கி கொண்டிருக்கிறது. இந்த யாத்திரை வந்து ரொம்ப ஒரு புனிதமான யாத்திரை, ரொம்ப புண்ணியமான யாத்திரை. இந்த யாத்திரையில் முறையாக சைக்கிள் பயணத்தில் வந்து சாமியை தரிசனம் செய்து முறையாக சென்றால் அவர்களுக்கு கண்டிப்பாக பலன் கிடைக்கும். அந்த பலன் மறு வருஷம் திரும்புவதுக்கெல்லாம் திரும்பி இந்த சைக்கிள் இந்த கோயிலுக்கு வர்றதுக்கெல்லாம் பலன் கிடைக்கும். அதோடையும் எங்களது குருவடியார் வந்து ஒரு மிக ரொம்ப சிறப்பானவர், ஒரு பவரானவர். அவர் சொன்னால் அவர் ஆசீர்வாதமானா எதுவும் நடக்கக்கூடிய ஒரு தன்மை பெற்றவர். அதை கட்டுப்பட்டு இங்கே வரக்கூடிய மிதிவண்டி பயணக்குழு உறுப்பினர் எல்லாருமே அவர் கட்டுப்பட்டு தான் வருவாங்க, நண்பர்களாக தான் வருவாங்க. யாருக்காரும் எந்த மன வருத்தமும் இருக்காது. ஒற்றுமையாக வந்து ஒற்றுமையாக நாங்கள் இந்த யாத்திரையை சிறப்பித்து வெற்றி பெறுவோம், மென்மேலும் வெற்றி பெறுவோம் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியிலிருந்து நாற்பத்தெட்டாம் ஆண்டு சைக்கிள் பயண பாத யாத்திரை குழு சுப இலக்குமணன் குருநாதர் தலைமையில பரம திருச்செந்தூர் வந்தடைகிறோம். முந்நூறு முந்நூற்றி பதினாறு பேர் வந்திருக்கிறோம். ஆறு நாள் ரெண்டு நாள் ச பயணம், ரெண்டு நாள் தங்குறது திருச்செந்தூர்ல, ரெண்டு நாள் திருப்பி போக ரெண்டு நாள், மொத்தம் ஆறு நாள் மாசி மாதத்துக்கு வர்றோம் வர்றோம். திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவரை வந்து தரிசிக்கிறதுல எல்லா மக்களுக்கும் நல்ல இது மகிழ்ச்சியா இருக்கிறதுனால வருஷ வருஷம் வர்றாங்க. குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை வரம் கொடுக்குறாரு, கல் கை கால் சுகத்தை கொடுக்குறாரு. அதனால மகிழ்ச்சியா எல்லாரும் இருக்கிறாங்க. அதனால எல்லாரும் திருச்செந்தூர் முருகன் நாடி வர்றாங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, சுப்பிரமணிய சுவாமிக்கு, அள்ளி கொடுக்கும் வள்ளல் பெருமானுக்கு.